சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் கண்களை மூடி நீ திறப்பதற்குள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. என்னவென்று உனக்கு சொல்லிவிட உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். எதையுமே அப்பா உன்னிடத்தில் சொல்ல நினைக்கும் பொழுது அதனை நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். நீ கேட்காமல் இருந்துவிட்டு பிறகு உன் அப்பா என்னை குறை சொல்லக்கூடாது. நீ கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் எந்த இடத்திலும் சரியான புரிதலோடு இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று தெரிந்து நீ அந்த விஷயங்களில் எல்லாம் சரியான ஒரு முடிவை எடுக்க தயாராக இருக்கும் இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? இதுவரையிலும் என் குழந்தை நீ பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொன்றிற்கும் உனக்கு சரியான ஒரு பதில் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எதற்குமே கலங்கிவிட வேண்டாம். உனக்கு நான் வரும்பொழுது எந்த இடத்திலும் என் குழந்தை நீ தயங்கி நிற்க வேண்டாம். இன்று உன் சாயப்பா நான் உன் முன்னிலையில் வந்து நிற்கின்ற இந்த தருணங்களை நீ சரியாக உணரும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை அதிர்ஷ்டங்களும் என்னவென்று தெரிய வந்துவிடும். உன்னை தேடி வருவது எல்லாமே என்னவென்று உனக்கு சரியாக புரிந்துவிடும். உனக்காக நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொன்றிலும் என் குழந்தை நீ சரியானதொரு முடிவை பெற வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் அப்பாவினுடைய அன்பு எப்பொழுதும் உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற அன்பு. இந்த அப்பாவினுடைய அன்பு என்றுமே உனக்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய அன்பு. நான் எந்த இடத்திலும் உன்னை கைவிட நினைத்ததும் இல்லை, எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் விட்டுவிட எண்ணியதும் இல்லை. அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தை இதையெல்லாம் தாண்டி இதை எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய ஒரு புரிதலை நீ பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இத்தனை நாளும் பட்டது எல்லாம் போதும், இனிமேல் என்னவென்று யோசிக்கின்றாயா? நம் சாயப்பா அப்படி நமக்கு எதை சொல்லிவிடப் போகின்றார் என்று சிந்திக்கிறாயா? என் குழந்தையே, நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களில் உன் சாயப்பா உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் எந்த இடத்தில் நின்று உதவிகளை செய்ய நினைக்கின்றேனோ அந்த இடத்தில் நின்று அத்தனையும் நீ கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். கண் மூடி கண் திறப்பதற்குள் ஒரு விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உன்னை சுற்றி நடப்பது எதுவுமே உனக்கு புரியாமல் போய்விடும். நான் உனக்கு சொல்வதனால் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு தெரிய வருகிறது.
இல்லை என்றால் இதையெல்லாம் உனக்கு யார் சொல்லிவிடப் போகிறார்கள் என் குழந்தையே? யாருமே உனக்கு இதை சொல்லிவிட மாட்டார்கள். அதனால் உனக்காக நான் கொண்டு வந்து தருகின்ற இந்த விஷயங்களை நீ கவனமாக புரிந்து கொண்டு அதற்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள். இத்தனை நாளும் நீ பட்டது ஒவ்வொன்றும் உனக்கு என்ன கொடுத்தது ஏது கொடுத்தது என்பதனையெல்லாம் நினைத்து கலங்காதே. இனி என்னானாலும் உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான சரியான புரிதல் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை என்றுமே இந்த சூழ்நிலைகள் பலப்படுத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. அத்தனைக்குமான திருப்பங்களை என் குழந்தை நீ சரியாக பெற்றிட வேண்டும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். இன்றோடு உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே முடிந்து விட்டதாக நீ எண்ண வேண்டும். உனக்கும் இந்த வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ புரிந்து உன்னை சுற்றிலும் நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக என்றும் என்றென்றும் நான் வருவேன். உனக்காக எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளை நான் உன் கொண்டு வந்து கொண்டு கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் தருவதை எல்லாவற்றிலுமே இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி நான் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் குழந்தை பட்ட துன்பங்கள் போதுமல்லவா? இத்தனை நாளும் என் குழந்தை பட்ட வேதனைகள் எல்லாம் போதுமல்லவா? இனி என்னதான் நடந்தாலும் அவை அத்தனையுமே உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா மாற்றங்களையும் சரியாக முன்னின்று நடத்த வேண்டும். இனி எதற்கும் என் குழந்தை கலங்காமல் நின்று நீ உனக்கு விரும்பியதை சரியாக உன்னிடத்திலிருந்து பெற்று நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் என் முன்னால் நின்று தெரிந்து கொள். அது போதும். இனி என்னானாலும் இந்த அப்பா சொல்வது உனக்கு புரியும். அந்த என் அன்பு குழந்தையே, நம்மை பல காலமாக பாடாய்படுத்தி எடுத்துக்கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை நம்மோடு இருந்து கொண்டே சில மனிதர்கள் நமக்கு இந்த வாழ்க்கையில் தந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த இடத்திலும் நீ முன்னேறிவிடக்கூடாது, அல்லது எந்த விஷயத்திலும் நினைத்த வாழ்க்கையை அடைந்து விடக்கூடாது. நீ ஆசைப்படுகிறாய் என்றால் அந்த ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைத்துவிடக்கூடாது என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது என் குழந்தை இனி எல்லாமும் உன்னை நிச்சயமாக இனி ஒவ்வொன்றும் என்னவென்றும் ஏதுவென்றும் உன்னை பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் இந்த சாயப்பா உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். நான் உன்னோடு உனக்கு தருகின்ற விஷயங்கள் இனி எந்த இடத்திலெல்லாம் உனக்கு கை கொடுத்து உதவுமோ அந்த இடத்திலெல்லாம் உனக்கு கை கொடுத்து உதவும் என்பதனை நீ புரிந்து கொள். அந்த இடத்திலெல்லாம் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் உன்னை தொடரும் நேரம் இனி உனக்கு நான் மிகப்பெரிய நம்பிக்கையை தர வேண்டும். உனக்கு நான் மிகப்பெரிய அதிசயத்தை தர வேண்டும் என்றுமே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் கண்மூடி கண் திறப்பதற்குள் நடக்கின்ற விஷயங்கள்தான். நான் உனக்கு பல மாற்றங்களை தருகிறேன் என்றால் நிச்சயமாக இவை அத்தனையிலும் நீ பெறக்கூடிய வெற்றிகள் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். பெருமகிழ்ச்சி நான் உன்னை திளைக்க வைக்கிறேன். ஏனென்றால் நடக்கக்கூடிய விஷயம் அப்படிப்பட்டது. இந்த சாயப்பா எதையுமே காரணமில்லாமல் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவதில்லை. எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாமல் உன்னிடத்தில் சொல்வதும் இல்லை. இன்றோடு உன் பிரச்சனைகள் எல்லாம் முடிந்து உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகிறது. இன்றோடு உன் துன்பங்கள் எல்லாம் முடிந்து உனக்கு பேரதிசயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கை நடக்கப் போகிறது. இனிமேலும் என் குழந்தை நீ சரியாக அத்தனை முடிவுகளையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் உனக்கு சொல்வதையெல்லாம் இனி எப்பொழுதும் உன்னை நிலையாக நிறுத்தி வைக்கும் என்பதனை புரிந்து கொள். நீ கண்மூடி கண் திறப்பதற்குள் உன்னை ஆட்டி படைத்த செய்வினைகள் ஒன்று உன்னை விட்டு அழியப் போகின்றது. அதை கொடுத்த மனிதர்களாக இருக்கலாம், ஆனால் அல்லது அதை செய்தவர்களாக இருக்கலாம். இவையெல்லாம் ஒரு நொடியில் அழிந்து போக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தீமை அழிந்து நல்லது நிற்க வேண்டிய நேரம் இப்பொழுது. இவர்களின் ஆட்டமெல்லாம் அடங்கி நன்மைகள் நடக்கப் போகின்ற இந்த தருணம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேர் அதிசய நிகழ்வு நடக்க வேண்டிய காலம் கட்டாயம் வந்துவிட்டது. மிகப்பெரிய அளவிலான அத்தனை விஷயங்களும் உனக்கு நடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றிலும் நான் உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்களை நீ உணரும்பொழுது இந்த சாயப்பா உனக்கு என்னவெல்லாம் சொல்லிக் கொடுக்க யோசிக்கின்றேனோ அதையெல்லாம் நான் சரியாக சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். அதுவே போதும். உனக்கு புரிகிறதா? நீ இன்னமுமே உன் வாழ்க்கையில் உனக்கு கவலைகள் இருப்பதாகவும் கஷ்டங்கள் இருப்பதாகவும் பிரச்சனைகள் உன்னை தொடர்வதாகவும் நீ எதையுமே யோசித்து யோசித்து கலங்கி கொண்டு தான் இருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா பாகமும் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடப்பதை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி உனக்கென்று நான் சொல்லித் தருகின்ற இந்த இவை எல்லாமும் உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்துவதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தொடர்ந்து வந்து நான் உனக்கென்று கொடுக்கின்ற உண்மைகளை என் குழந்தை நீ கட்டாயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். கலங்காதே, எந்த இடத்திலும் தயங்காதே. உன்னை தேடி எல்லாவற்றையும் நான் சரியாக உனக்கு சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. நீ விரும்பியதை எல்லாம் நீ விரும்பியபடியே உன்னுடைய வாழ்க்கையை நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை காலமும் இவை எல்லாமும் உனக்கு என்ன கொடுத்ததோ என்று யோசித்து வருந்தினாய் அல்லவா? இத்தனை காலமும் உனக்கு என்ன கொடுத்த, இத்தனை நாட்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்ததையெல்லாம் நினைத்து நீ கலங்கினாய் அல்லவா? இனிமேல் இந்த கலக்கம் உனக்குள் வேண்டாம். இனிமேல் இந்த தயக்கம் உனக்குள் வேண்டாம். இனி எல்லாமே உன் வசமாகும் பொழுது உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் அதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படாது. என்னோடு உன்னை சந்தோஷப்படுத்துவதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றிலும் நான் வந்து நடத்துவதை என் குழந்தை என்னவென்று நீ ஏற்றுக்கொள்வாய்.
மனதார நீ எந்த இடத்திலும் கலங்காமல் நின்றாலே போதும், உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்துவதை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு கிடைப்பது ஒவ்வொன்றுமே நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் அதிசயத்தை உனக்கு நிகழ்த்துவதை நீ தெரிந்து கொள்வாய். நம்பிக்கை கொண்டு நீ எதை செய்திட்டாலும் அவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். மிகுந்த மாற்றத்தை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும். சந்தோஷமாக உனக்கு எல்லா விஷயங்களையும் புரிய வைக்கும் இந்த நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பா சொல்வது போல உனக்கு இனிமேல் கவலைகள் வேண்டாம். செய்வினைகள் உன்னை ஆட்டி படைப்பதாக உனக்குள் ஒரு சிந்தனைகள் வருவதாக இருந்தால் அந்த சிந்தனைகளும் வேண்டாம். இனி உனக்கு நல்லது நடக்கும் என்ற எண்ணம் இருந்தால் போதும், உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் கிடைக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக நினைத்து பேரானந்தம் கொண்டால் போதும். யாரும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலையும் நடத்த முடியாது. யாரும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அளவில் வேதனைகளை கொடுக்க முடியாது என்பதனை புரிந்தும் உன்னோடு நான் வரும் இந்த நேரம் நீ அத்தனை விஷயங்களிலும் கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றாயானால் அதுவே போதும். இனி உனக்கு நான் தரக்கூடிய வெற்றிகள் உன்னை நிச்சயமாக மிகுந்த அளவில் சந்தோஷப்படுத்தி கொடுக்கும். மிகுதியான அளவில் உனக்கு நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்கும். உனக்கு கெடுதலை செய்ய நினைத்தவர்கள் எல்லாம் இனி எத்தனை கெடுதலை செய்ய நினைத்தாலும் அது உன்னை தாங்காது. அது உனக்கு வந்து சேராதபடி உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வந்து நடக்கும். இனி எந்த இடத்திலும் நீ இந்த வாழ்க்கையில் வேதனைகளை அனுபவிக்க மாட்டாய். எந்த இடத்திலும் உன்னை சுற்றி நடக்கின்ற வருகின்ற விஷயங்களை எண்ணி கலங்க மாட்டாய். உனக்குள் இந்த நேரங்களும் மாற்றங்களும் இந்த சூழ்நிலைகளும் இனி தருவதை எல்லாம் நீ புரிந்து கொண்ட பிறகு உன்னாலே நினைத்து பார்த்த முடியாத அளவிற்கு வெற்றியை தேடி உன்னுடைய பயணத்தில் இனி எல்லாமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.